இந்த சம்மரை இன்னும் சந்தோஷமாக்க ஏப்ரல் பன்னிரண்டு முதல் மே முப்பத்தி ஒன்று வரை உங்கள் விஜிபி மெரைன் கிங்டமில் மேஜிக்கல் மெர்மெட் ஷோ மிஸ் பண்ணிடாதீங்க.
நான் இன்னைக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்கூல்ஸ் ரன் பண்ணிட்டு இருக்கேன். அதில் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேலே படிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து மெயின் காரணமே நான் பிரீத்தான்னு தான் சொல்லுவேன்.
பட் இவங்க வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் பீப்புளை வச்சு எனக்கு சர்ப்ரைஸ் பார்ட்டி பிளான் பண்ணியிருந்தாங்க. நான் ஏதோ டின்னருக்கு போறோம் அப்படின்னு நினச்சி ஜாலியாக போய் அந்த டோரை ஓப்பன் பண்ணுறேன். பார்த்தா என்னோட எல்லா friends, family, relatives, everybody was there. And எனக்கு அப்படியே ஆனந்த கண்ணீர், நான் அப்படியே அழுதுட்டு இருந்தேன். Robo two point zero movie came out. அந்த படத்தை பார்க்க ஒரு ட்ரெயினை பிடிச்சி தனியாக ஒன் ஹவர் போயிட்டு பார்க்கணும். நான் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் லேட்டாக அந்த படத்துக்கு போனேன். பட் இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு தெரியாது, அவர் சீனை நான் மிஸ் பண்ணிட்டேன். ஐரானிக்கலி அப்பா தான் நல்லா ஷாப்பிங் பண்ணுவார் அம்மாவோட. And he has a good taste in clothes and bags and whatever I like.
Okay.
So அம்மாவை விட்டுட்டு மோஸ்ட்லி நாங்கள் தான் வந்து ஷாப்பிங் போவோம்.
ஒரு சில இடத்துல ஒரு ஃபங்க்ஷனுக்கே நான் டேட் கொடுத்துருப்பேன், என்னால் போக முடியல, நான் என் டாட்டரை அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லுவேன். அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமா அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நினைப்பேன், பரவாயில்லையே பிரீதாக்கு வந்து பயங்கர ஒரு பிரீதா வந்து கொஞ்சம் ஸ்டடி, இவங்க வந்து நல்ல பிஆர்.
நீங்க ஃபிலிம் பேக்ரவுண்ட்ல இருக்கனால கண்டிப்பாக உங்களுக்கு நீங்களும் படம் எடுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கலாம், இல்ல உங்களுக்கு அப்ரோச்சஸ் வந்திருக்கலாம், அவங்கள வந்து இந்த படத்துல காஸ்ட் பண்ணலாமா இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கா?
இல்லை, அந்த மாதிரி எதுவுமே நடந்ததில்லை, அந்த மாதிரி எண்ணமும் இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நானே சினிமாவில் அலோடு இல்லை.
வணக்கம் and very very warm welcome. நான் உங்க விஜய் கல்யாணி. இந்த எபிசோட் ஆஃப் மகள் அதிகாரத்துல யார் கூட பேச போறோம் அப்படின்னா, உண்மையாலுமே இன்டீட் அ பியூட்டிஃபுல் கான்வர்சேஷன் அப்படின்னு தான் சொல்லணும். சினிமால ஒரு மறக்க முடியாத, தவிர்க்க முடியாத ஒரு ப்ரொடியூசர், அதை தாண்டி வேல்ஸ் யூனிவர்சிட்டியினுடைய ஃபவுண்டர் ஐஸ்வரி சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. அதே மாதிரி நம்ம கூட அவருடைய மகளும் இணைஞ்சிருக்காங்க, vice president of Vels University Preetha அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
ரைட், நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். Thank you.
Okay. So ரெண்டு பேருமே ஒரு ஃபிலிம் பேக்ரவுண்ட்ல இருந்தோ இல்ல ஒரு எஜுகேஷனலிஸ்டாவோ நிறையவே தெரியும். பட் ஆனா இந்த கான்வர்சேஷன் முழுக்க முழுக்க உங்களுடைய மகள் பத்தியும் உங்களுக்கு அப்பாவை பத்தியும் இருக்க போகுது. So let's start off with you. உங்களுக்கு உங்க மகள் எவ்வளவு ஸ்பெஷல்?
வெரி ஸ்பெஷல். அதுவும் ஃபர்ஸ்ட் டாட்டரு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்.
ஓகே, உங்களுக்கு ரெண்டு கண்கள் போல ரெண்டு டாட்டர்ஸ்ன்னு கேள்விப்பட்டோம். அந்த இன்னொரு டாட்டரை பத்தியும் கண்டிப்பாக சொல்லணும்.
ஆ ஆமாம், இன்னொரு டாட்டர் வந்து இவங்க பிரீதா, இன்னொருத்தவங்க குஷ்மிதா.
ஓகே
ஆமாம், அவங்க வந்து இப்போது இங்கே ஸ்டடீஸ் முடிச்சுட்டு லா முடிச்சுட்டு சென்னையில், இப்போ யூகேல யூசிஎல்ல பிஜி லா பண்ணிட்டு இருக்காங்க.
Okay, right. அப்பாக்கள்கிட்ட கேட்கக்கூடாத ஒரு கேள்விதான், பட் இருந்தாலும் ரெண்டு டாட்டர்ஸ்ல எந்த டாட்டர் ரொம்ப ஸ்பெஷல் சார்?
எனக்கு ரெண்டு பேருமே ரொம்ப ஸ்பெஷல்.
சார் இப்படி சொல்லக்கூடாது, ஏதாவது ஒண்ணுதான் சொல்லணும் அப்படின்னா எது சொல்வீங்க?
இப்போதைக்கு ஃபர்ஸ்ட் டாட்டர் ஸ்பெஷல்.
ஏன்னா அவங்க இருக்காங்க அப்படிங்கிறனால சேஃப் மூவ்.
பக்கத்துலயே இருக்கிறதுனால.
ஓகே, அவங்கள்ட்டையும் கேட்கலாம். So, நீங்க சொல்லுங்க, அப்பா வந்து உங்களை பத்தி நிறைய விஷயங்கள் பேச போறாங்க, but I wanted to ask you, அப்பா வந்து ஒரு ப்ரொடியூசராக நிறைய இடங்களை பார்த்திருக்கோம், படங்களை பத்தி பேசியிருக்காரு, அவருடைய ஒர்க்கை பத்தி பேசியிருக்காரு.
ம். okay.
பட் அப்பாவாக நீங்க தான் வீட்டுல பார்த்திருக்கீங்க, எப்படிப்பட்ட அப்பா உங்களுக்கு?
ஒரு ரொம்ப ஜாலியான அப்பா.
ஓகே
அண்ட் ரொம்ப பிஸியான அப்பாவும் கூட. ஸோ டெய்லி ஆஃபீஸில் அவர் இருப்பார், நாங்கள் ஆஃபீஸில் இருப்போம். ஈவினிங் வந்து, ஈவினிங் கூட சொல்ல முடியாது, நைட்டு தான் அவர் வீட்டுக்கு வருவார். ரொம்பவே ஒரு பிஸியான person. But at the same time he's always been there for me and my siblings. எங்களோட எல்லா இம்பார்ட்டண்ட்டான மூமெண்ட்ஸ் லைக் கிராஜுவேஷனாக இருக்கட்டும், ஆர் லைக் ஏதாச்சும் ஸ்போர்ட்ஸ் இது இவெண்ட்ஸாக இருக்கும்போது he'll make time for us and he'll be there for us.
Okay
So that's very nice of him.
Okay, நீங்க டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸா இல்ல மம்மிஸ் லிட்டில் பிரின்சஸா?
Dad's little princess தான் ஒரு டேர்மே இருக்கு. So I am also my dad's little princess.
That's
லிட்டில்னு சொல்ல முடியாது, பட் யா.
ஓகே. உங்களுடைய ஃபேமிலி பொறுத்த அளவுக்கு சினிமாவும் இருக்கு, எஜுகேஷனும் இருக்கு, ரெண்டும் ஒரு மிக்ஸ்ல இருக்கு. அப்படிங்கும்போது சேலஞ்சஸ் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும், அதுவும் எஸ்பெஷலி ஒரு மகளை வளர்க்கும் போது. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி சேலஞ்சஸ் இருந்தது லைஃப்ல?
நான் இன்னைக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்கூல்ஸ் ரன் பண்ணிட்டு இருக்கேன். அதில் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேலே படிச்சுட்டு இருக்காங்க. அது லண்டன்லேயும் ரன் பண்ணிகிட்ருக்கேன், சிங்கப்பூர்லேயும் ரன் பண்ணிகிட்ருக்கேன், பெங்களூர், ஆந்திரா, டெல்லி, கல்கட்டா அப்படின்னு நிறைய இடத்துல பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு வந்து மெயின் காரணமே நான் பிரீத்தான் தான் சொல்லுவேன். ஏன்னா ஆஃப்டர் she born நான் ஸ்கூலுக்கு அட்மிஷனுக்காக போகும்போது தான் I came to know about the school education, importance of school education. So ஒரு ப்ரீகேஜி அட்மிஷன் வாங்குறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்றத அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டு பிரீத்தாக்காக சென்னையில் இருக்கிற the best school வித்யா மந்திரில் போய் அட்மிஷன் வாங்கும்போது அது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. பட் ஃபைனலாக வாங்கிட்டேன். பட் வாங்கினதுக்கு அப்புறமா தான் நான் திங்க் பண்ணேன். அப்போ நான் காலேஜஸ்லாம் ரன் பண்ணிட்டு இருந்தேன், ஏன் நம்ம வந்து ஸ்கூல் ஆரம்பிக்கக்கூடாது, ஸ்கூலுக்கு ஒரு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்குது, இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, எல்லாருக்கும் ஈஸியாக இருக்குமே நம்ம ஸ்கூல் ஆரம்பித்தா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வேல்ஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் ஸ்டார்ட் பண்ணேன். Vels Vidyashram C B S E school start பண்ணி இப்போது ப்ளஸ் டூ வரைக்கும் என்னுடைய ரெண்டு டாட்டரும் ஒரு சன்னும் எல்லாமே வந்து நம்ம ஸ்கூல்ல இருந்து தான் வெளியே போனாங்க.
Wow, okay.
So அது வந்து ஒரு Preetha is very important to start a school education.
So cinema அப்படின்னு சொல்லும்போது அப்பா is from அப்பா is from cinema background. அப்பாவோட படங்கள் எக்கச்சக்கமாக நாங்க பார்த்திருக்கோம். அது ப்ரொடக்ஷன் ஆகவும் சரி, ஆக்டிங் ஆகவும் சரி. நீங்க அப்பாவோட ஆக்டிங்லாம் பார்த்திருக்கீங்களா? என்னைக்காவது ஒரு நாள் அவரை பார்த்து பேசினது, இது இப்படி பண்ணிருக்கலாம், இல்ல இது நல்லா பண்ணிருக்கீங்க, இந்த மாதிரி சொன்னது உண்டா?
நான் ரொம்ப குட்டியா இருந்தபோது தான் அவர் படம்லாம் நிறைய நடிச்சிட்டு இருந்தாரு. இப்போ வந்து அவர் மற்ற திங்ஸ்ல பிஸியா இருக்கிறதுனால கம்மி ஆயிடுச்சு.
ம்.
பட் ரீசென்ட் டைம்ஸ்ல வந்து இந்த Robo two point zero movie came out. அப்போ I was doing my masters in London.
Okay.
So ஒரு ஒன் ஹவர் டிஸ்டன்ஸ்ல ஒரே ஒரு தியேட்டர்ல தான் அந்த படம் ஓடிட்டு இருந்துச்சு.
ம்.
ஸோ நான் வந்துட்டு அந்த படத்தை பார்க்க ஒரு ட்ரெயினை பிடிச்சி தனியா ஒன் ஹவர் போயிட்டு பார்க்கணும். கரெக்டா அன்னைக்குன்ட்டு பார்த்து ட்ரெயின் ஸ்ட்ரைக் இருந்துச்சு. நான் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் லேட்டா அந்த படத்துக்கு போனேன். பட் இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு தெரியாது, அவர் சீனை நான் மிஸ் பண்ணிட்டேன். இன்னைக்கு தான் நான் ரிவீலே பண்றேன்.
ஓ! அப்ப அதுக்கப்புறம் ஓ!
ஏன்னா அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் நான் வந்தேன்.
ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ்ல அவர் வந்தாரு.
கஷ்டப்பட்டு அனைத்தும் பொய்யா கோபால்ங்கிற மாதிரி ஆயிடுச்சா?
நான் வந்து செம்மையா நடிச்சீங்க, சூப்பரா இருந்துச்சு படம், சூப்பரா இருந்துச்சு சீனுன்னு சொல்லிட்டேன். அவர்கிட்ட பேசும்போது சொல்லிட்டேன். பட் அதுக்கப்புறமா தான் வந்து என்னோட சிஸ்டர் கிட்ட ஃபோன் பண்ணி என்ன சீன் அது, எப்படி இருக்கும், ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணு அப்படின்ட்டு நான் பார்த்த மாதிரி அவர்கிட்ட சொல்லிட்டேன். ஏன்னா திருப்பி என்னால ஒன் ஹவர் போய் பார்க்க முடியாது.
ஓகே.
அண்ட் ஆன்லைன் ஓடிடி எதுவுமே அந்த காலத்துலலாம் இல்ல.
Okay.
So there was no way I could see it again. But அதுக்கப்புறம் சென்னை வந்தோடனே I saw the full movie and I saw his scene also.
Okay. Chennai வந்ததுக்கு அப்புறம் பார்த்திருக்கீங்க இல்லையா?
Yeah yeah of course.
Okay. Sir, வீட்ல சினிமா பேசுறது உண்டா சார்?
எப்பவுமே பேசுவோம்.
ஓகே.
அப்புறம் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து ஹோம் தேட்டரில் படம் பார்ப்போம்.
ஓகே.
எவ்ரி வீக்காவது ஒரு படமாவது பார்த்துருவோம்.
ஓகே. நீங்களும் அப்பாவும் வந்து ஒரு கிரைம் பார்ட்னர்னு சொல்லலாமா?
கிரைம் பார்ட்னரா என்ன பெருசா நைட்டு பன்னெண்டு மணிக்கு போய் ஐஸ்கிரீம் சாப்பிடுறது அந்த மாதிரி தான் கிரைம் தவிர.
அம்மாக்கு தெரியாம ஏதாவது ஒரு விஷயம் ரெண்டு பேரும் பண்ணிருப்பீங்கல்ல கிரேசியாக?
அம்மாக்கு தெரியாமனா ஷாப்பிங் அந்த மாதிரி தான்.
ஓகே.
ஐரானிக்கலி அப்பா தான் நல்லா ஷாப்பிங் பண்ணுவார் அம்மாவோட. And he has a good taste in clothes and bags and whatever I like.
Okay.
So அம்மாவை விட்டுட்டு மோஸ்ட்லி நாங்கள் தான் வந்து ஷாப்பிங் போவோம். அண்ட் அவர் ஒரு நல்ல ஷாப்பிங் கம்பேனியன்.
ஓ! <laughs>
நல்லா ஸ்பான்சரும் பண்ணுவாரு, அட் the same time செலக்டும் பண்ணுவாரு.
பெஸ்ட் டாடியாக இருந்திருக்காங்க இல்லையா?
பிரீதா பற்றி நான் இப்போ இங்கே சொல்லணும். From her baby class to plus two வரைக்கும் she stood first in the school.
Wow!
அது அது வந்து எனக்கு மற்ற ரெண்டு பசங்களும் அது கிடையாது. இவ மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு ஸ்டூ ஸ்டூடெண்ட்டு சைல்டு. ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் அவளுக்கு செகண்ட் ரேங்க் எடுத்தால் கூட கஷ்டப்படுவா. She wants to be first in everything.
Okay.
அதே மாதிரி டென்த்தில் ஃபிஃப்த் ஆல் இண்டியா ரேங்க் எடுத்தாப்புல, டுவெல்த்துலேயும் டிஸ்டிங்ஷன் எடுத்தாப்புல. In fact London School of Economics, அதுதான் இங்கே engineering one of the best college, S S N college, அதுலேயும் டிஸ்டிங்ஷன் எடுத்து யூனிவர்சிட்டி ரேங்க் எடுத்தாப்புல.
ம்.
அப்புறம் லண்டனுக்கு by merit London School of எக்கனாமிக்ஸில் படித்து அங்கேயும் போய் டிஸ்டிங்ஷன் வாங்கினேன்.
ஓகே.
ஸோ நாங்கள் எல்லாருமே ஹோல் ஃபேமிலி அவங்களுடைய கிராஜுவேஷனுக்கு போயிருந்தோம்.
ஓகே.
ஸோ அப்போ வந்து ஒரு டிஸ்டிங்ஷன் அனௌன்ஸ் பண்ணும்போது ஹோல் ஃபேமிலியை ப்ரௌடாக ஃபீல் பண்ணோம். அதில் நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன்.
Of course sir.
After her P G studies she took over as a vice president. அது வந்து you UG முடிச்சுட்டு லண்டனில் பிஜி முடிச்சுட்டு அப்புறமா இங்கே வந்து சென்னையில் வந்து சத்யபாமாவில் பிஹெச்டி முடிச்சுட்டு தான் she has taken over as a vice president of Vels Group.
ஸோ இப்போ நான் வந்து காலேஜுக்கு போகிறனோ இல்லையோ, டெய்லி மார்னிங் ஆனால் பிரீதா காலேஜுக்கு போயிடுவாப்புல. ஸோ நான் வீட்டுக்கு வந்துட்ட அப்புறம் கேட்பேன், வந்தாச்சா பிரீதா? இன்னும் வரல, காலேஜில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க வீட்டில். ஸோ அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
ம்.
ஓகே, நம்மளால் போக முடியல, நம்மளால் செய்ய முடியல, she is taking care. Of course my wife is taking care, she is taking care of all the schools, twenty four twenty five ஸ்கூல்ஸும் வந்து ஒய்ஃப் தான் பார்த்துக்கிறாங்க. Preetha is taking care of the medical colleges, two medical colleges, dental colleges and university எல்லாம் அஸ் அ வைஸ் பிரசிடெண்ட்டாக. ஸோ ஒரு சில இடத்துல ஒரு ஃபங்க்ஷனுக்கே நான் டேட் கொடுத்துருப்பேன், என்னால் போக முடியல, நான் என் டாட்டரை அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லுவேன். அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நினைப்பேன், பரவாயில்லையே பிரீதாக்கு வந்து பயங்கர ஒரு இது இருக்கு அப்படின்னு சொல்லி நான் அப்புறம் நிறைய ஃபங்க்ஷன்ஸ்க்கு பிரீதாவை அனுப்ப ஆரம்பிச்சிட்டேன்.
<laughs>
நான் போகிறதே இல்லை, சீஃப் கெஸ்ட்டாக போயிட்டு வா போயிட்டு வா போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே.
ஸோ நானும் டைமையும் சேவ் பண்ணுவேன், அதே நேரத்தில் பிரீதாக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்போஷரும் கிடைக்கும் ஃபங்க்ஷன்ஸ்லாம் போயிட்டு வந்தா. ஸோ அதனால டெய்லி ஏதாவது ஒரு கேம்பஸுக்கு போயிடுவாப்புல. ஸோ அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக நான் ஃபீல் பண்ணுவேன்.
ஓகே.
சரி, காலேஜுக்கு படித்து முடிச்சுட்டு திருப்பி காலேஜுக்கும் போயிட்டு இருக்காப்புலையே.
ஆ.
பட் ஆனால் இந்த தடவை வந்து ஸ்டூடெண்ட்டாக கிடையாது, மேனேஜ்மெண்ட்டாக போயிட்டு இருக்காப்புல.
ப்ரொஃபஷனலா. ஓகே. மகள் வந்து எக்ஸலண்டாக எல்லா விஷயத்துலயும் பயங்கரமா பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஆனா உங்களுக்கு இன் ஸ்பெசிபிக் மகளுக்கான ஒரு கனவுன்னு ஒரு விஷயம் இருக்கும்ல, என் பொண்ணுக்கான கனவாக நான் இது வச்சிருக்கேன் அப்படின்னு ஒரு விஷயம் of course for all the daddies இருக்கும். உங்களுக்கு அப்படி இப்போ இருக்கக்கூடிய கனவு அப்படின்னா அது ஏதாவது ஒண்ணு ரெண்டு சார்?
நிறைய வச்சுட்டு இருக்கேன், அவளுக்கே தெரியாது.
ஆ சொல்லுங்க சார். இப்போ அப்போ அதை அன்வீல் பண்ணிடலாம் இப்போ.
இப்போ எனக்கு என்னன்னா, அவளுக்கு ஒரு கல்யாணம் பண்ணணும், ஒரு நல்ல மாப்பிள்ளை வரணும், அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும் அப்படின்றது.
ம்.
ஸோ வரப்போகிறவங்க எப்படி இருப்பாங்க, ஏதா இருப்பாங்க, எப்படி வருவாங்க அப்படின்றதெல்லாம் எதுவுமே தெரியாது. ஸோ அதனால இந்த மாதிரி இல்லை, இதில் ஒரு பாதி ஒரு குட்டி வீடு, ஒரு பீச் ஹவுஸ் கட்டி ரெடியாக வச்சிருக்கிறேன்.
ஓகே.
கல்யாணம் ஆன உடனே அன்னைக்கு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே. இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா, இல்ல இந்த எபிசோட்ல தான் அன்வீல் பண்றோமா இந்த பீச் ஹவுஸ் மேட்டர்லாம்?
இல்ல, எனக்கு தெரியாது. I think it's a nice sweet surprise. இந்த இன்டர்வியூனால எனக்கு இப்ப தெரிய வந்துருச்சு.
ஆஹா, இந்த இன்டர்வியூ மூலியமா பல சர்ப்ரைசஸ் நாங்க வந்து வெளில உடைக்கிறோம்னு நினைக்கிறேன் சார். Very nice. நிறைய தருணங்கள்ல வந்து வேர்ல்ட்ஸ் பெஸ்ட் டாடி அப்படிங்கிற டேர்ம் வந்து நமக்கு மைண்ட்ல வரணும் அப்படின்னா ஏதாவது மொமெண்ட்ஸ் மூலியமா தெரியும். இந்த ஒரு சில விஷயங்கள் பண்ணனால ச்சே எப்படிப்பட்ட அப்பால அப்படிங்கிற மாதிரி ஒரு டாட்டராக நிறைய நேரங்கள்ல பெருமையாக ஃபீல் பண்ணுவோம். அந்த மாதிரி உங்களுக்கு வேர்ல்ட்ஸ் பெஸ்ட் டாடி அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் கொடுத்த மொமெண்ட் எங்களுக்காக.
ஸோ என்னோட சிக்ஸ்டீன்த் பர்த்டேக்கு my full family organised ஒரு பெரிய சர்ப்ரைஸ் பார்ட்டி. எனக்கு சுத்தமாக லைக் ஐடியாவே இல்லை. யூஸ்வலாக சர்ப்ரைஸ் பார்ட்டினா யாராச்சும் லைட்டாக உளறிடுவாங்க, எப்படியாச்சும் நம்மளுக்கு அட்லீஸ்ட் ஒரு க்ளூ ஆச்சும் இருக்கும். அண்ட் ஒரு ஃபைவ் சிக்ஸ் பீப்புளோட சர்ப்ரைஸ் பார்ட்டி பிளான் பண்ணுறது ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிடலாம். பட் இவங்க வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் பீப்புளை வச்சு எனக்கு சர்ப்ரைஸ் பார்ட்டி பிளான் பண்ணியிருந்தாங்க. நான் ஏதோ டின்னருக்கு போகிறோம் அப்படின்னு நினச்சி ஜாலியாக போய் அந்த டோரை ஓப்பன் பண்ணுறேன். பார்த்தா என்னோட எல்லா friends, family, relatives, everybody was there. And எனக்கு அப்படியே ஆனந்த கண்ணீர், நான் அப்படியே அழுதுட்டு இருந்தேன்.
அண்ட் எனக்கு நான் அவங்க எவ்வளோ யோசிச்சிருக்காங்கன்னா, லைக் இப்போ நான் நார்மலா ஒரு டின்னர் போனா எப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வருவேன், பட் என்னோட ஓன் பர்த்டே பார்ட்டினா எப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வருவேன்ட்டு எனக்கு அவங்க வேற ட்ரெஸ் எல்லாம் வந்து எடுத்து வச்சிருந்தாங்க. அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்கா வந்து ஷூஸ், இயரிங்ஸ், வாட்ச் எல்லாமே எடுத்து வச்சிருந்தாங்க. So that was a very touching moment எனக்கு.
Oh, that's very very nice.
இல்லை, அது வந்து not only sixteenth birthday, she completed her tenth. அதில் தான் வந்து ஆல் இந்தியா ஃபிஃப்த் ரேங்க் வாங்கிட்டு இருந்தாப்புல ஐஜிசிஎஸ்சி சில சிலபஸில்.
ம்.
ஸோ அதனால் வந்து அதை ஒரு இது செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணி, அது ஒரு சர்ப்ரைஸாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி பர்டிகுலராக குஷ்மிதா வாயே திறக்கக்கூடாது, நீ அ- அக்கா கிட்ட எதுவுமே சொல்லிடக்கூடாது அப்படின்னு சொல்லி நானும் ஒய்ஃபும் எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸு, ஆல் ஆர் கிளாஸ்மேட்ஸு எல்லாரையும் வர வச்சு, அவ கூட பேபி கிளாஸ்லேருந்து படித்தவங்கள எல்லாரையுமே இன்வைட் பண்ணி எல்லாரையும் வந்து எக்மோரில் ராடிசன் ப்ளூ ஹோட்டலில் ஒரு ஹால் புக் பண்ணி ஆஹ், ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பீப்புள் இருந்திருப்பாங்க.
ஓ. ஓ.
எல்லாரையும் வர வை- ஒரு ஒரு பெரிய ஃபங்க்ஷனு. நம்ம வாமா நம்ம ஒரு டின்னர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஃபேமிலி கிளம்பி இங்கேருந்து அங்கே எக்மோருக்கு போயிட்டு ஆஹ், உள்ள அப்படி போகும்போதே இவளுடைய say that cut outs, அந்த ஸ்டாண்டிஸ் எல்லாத்தையும் வச்சு உள்ள அந்த ஹாலுக்குள்ள பார்த்த உடனே ஷாக் ஆயாச்சு.
ஆ. ஷாக்கு. நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி.
ஆமா.
அமேசிங்கான டாடியா இருந்திருக்கீங்களே சார். இப்படி நிறைய சர்ப்ரைசஸ் பண்ணிருப்பீங்க போலயே.
இல்லை, இது மாதிரி நிறைய இந்த மாதிரி குட்டி குட்டி பண்ணணுன்றதெல்லாம் எனக்கு நிறைய ஆசை.
ஒரு ஆசை.
அதே மாதிரி இப்போ Theme park ஒன்று பெங்களூர்ல ஜாலிவுட்னு சொல்லிட்டு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக பண்ணியிருக்கிறோம்.
ம்.
இவங்களெல்லாம் சும்மா வாங்க ஒரு Theme park போகலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போயிட்டு அந்த Theme park அப்படியே காமிச்சிட்டு அஹ், இது நம்ம தான் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அது ஒரு ஷாக்.
என்ன சார் கேஷுவலா கடைக்கு போய் கடல மிட்டாய் வாங்குற மாதிரி சொல்றீங்க?
இல்லை, அந்த மாதிரி நிறைய சர்ப்ரைஸ்லாம் கொடுத்துருக்கேன்.
சார், நிறைய உங்களுடைய அஹ், முதல் மகள் பிரீதா பத்தி பேசிட்டோம். உங்களுடைய இரண்டாவது மகள் பத்தியும் பேசலாம். அவங்கள பத்தி சொல்லுங்க. அவங்க பேர் என்ன, அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
Kushmitha, she is an advocate. Law முடிச்சிட்டாப்புல. முடிச்சுட்டு இப்போ யூசிஎல்ல லண்டனில் எல்எல்எம் பிஜி படிச்சுட்டு இருக்காப்புல.
ஓகே.
இன்னும் ஒன் இயரில் கம்ப்ளீட் ஆகிடும்.
ஓகே.
வந்தவுடனே she is doing company law.
Okay.
அதனால் so she'll take care of all my companies அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன்.
ஓகே. அவங்க வேற என்ன பிளானோட வராங்கன்னு நமக்கு தெரியல இல்லையா?
தெரியல, இப்போ பிரீதாவும் வேற பிளான்ல தான் இருந்தாப்புல.
ஓகே.
அதான் லண்டனில் படித்து முடிச்சுட்டு she wants to work in London itself.
Okay.
அப்புறம் நான் தான் சொன்னேன், இங்கே நிறைய ஒர்க் இருக்குது, என்னாலேயே பார்க்க முடியாமல் ஒர்க் இருக்குது, அதனால் லண்டனில் யாருக்கோ எதுக்கு ஒர்க் பண்ணுற, நீ இங்கே வந்து நமக்காக ஒர்க் பண்ணினா உனக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னா she accepted and immediately she came and join.
நமக்கே ஒர்க் பண்ணுங்க. Right sir.
ஆமாம், அதே அதே மாதிரியும் செகண்ட் டாட்டர் குஷ்மிதாவும் வந்து ஜாயின் பண்ணிடுவாங்க அப்படின்னு வெயிட்டிங்.
எஸ், நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஹோப்ஃபுல்லி சார், முதலாவதாக நம்ம ஒரு மகளை கையில பிடிக்கும் போது அது ஒரு விதமான எமோஷன். செகண்ட் டைம் அகைன் ஒரு டாட்டர் வரும்போது அந்த மொமெண்ட்டை வந்து எக்ஸ்பிளைனே பண்ண முடியாதுல்ல. But I really wanted to hear from you, அந்த டைம் உங்களுடைய மைண்ட் செட் என்னவாக இருந்தது?
இல்லை, அந்த டைம் நான் வந்து செகண்ட் வந்து பாய் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன்.
ஓகே
அப்புறமா கேர்ளாக வந்ததுனால ஒரு கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு டிசப்பாயிண்ட் இருந்தது.
ஓகே
அதுக்கப்புறமா வந்து she was very cute and friendly, very jolly.
ம்
அது ரெண்டு பொண்ணுங்களையும் வச்சுட்டு ஒரு ஜாலியாக போச்சு.
ஓகே
அப்புறமா ஆஃப்டர் டுவெல் இயர்ஸ் கழிச்சு தான் சன்னு பிறந்தாப்புல.
ஓகே
ஆமாம், is very young, is in tenth grade.
okay okay
ஆமாம், அவர் அவர் வந்து வேற மாதிரி, இவங்க ரெண்டு பேர் மாதிரியே கிடையாது.
ஓகே அவர் ப்ராப்பர் ஜென்சின்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ப்ராப்பர் பக்கா.
பக்கா two K kid.
ஆமாம் ஆமாம்.
Okay okay sir, இந்த இப்ப மூணு பேருக்குமே வந்து இயர் வைஸ் கொஞ்சம் கொஞ்சம் டிஃபரன்சஸ் இருந்தாலும் அந்த அப்ரிங்கிங்னு ஒரு விஷயம் இருக்குல்ல சார், அதுல வந்து நிறைய விஷயங்கள் இப்ப ஃபர்ஸ்ட் டாட்டருக்கு நம்ம பண்ண விஷயங்கள் வந்து கத்துக்கிட்டு செகண்ட் டாட்டருக்கு வேற மாதிரி பண்ணியிருப்போம். அதே மாதிரி உங்களுடைய சன்னுக்கு அந்த மாதிரி நீங்க அவங்களுடைய வளர்ப்புல இருந்து நீங்க பண்ண விஷயங்கள்ல இருந்து இல்ல இதை இன்னும் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி இது இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஆக்கலாம் நீங்க கத்திருப்பீங்களா, அந்த மாதிரி நீங்க மாடிஃபை பண்ணி உங்களே சேஞ்ச் பண்ணிக்கிட்ட விஷயங்கள் அவங்களுடைய பேரண்டிங்ல?
ஆக்சுவலாக நான் பிரீதா மாதிரியே செகண்ட் டாட்டரையும் எக்ஸ்பெக்ட் பண்ணேன்.
ஓகே
எல்லாத்துலேயும் ஃபர்ஸ்ட் வரணும், எல்லாத்துலேயும். ஏன்னா ஒரு பிரசிடென்ட் பண்ணிட்டாப்புல.
ம்
ஸோ அதை எக்ஸ்பெக்ட் பண்ணேன், அது க வரல. பட் வேற மாதிரி அவ வந்து எல்லார்கிட்டையும் பழகிறது, பேசுறது, ஒரு நல்ல பிஆர் மாதிரி.
ஓகே
பிரீதா வந்து கொஞ்சம் ஸ்டடி ஃபுல்லாக படிப்பு.
ஓகே பீப்புள் ஹேண்ட்லிங், அந்த லைஃப் ஸ்கில்ஸ்.
ஆமாம் ஆமாம். இவங்க வந்து நல்ல பிஆர், ஃபுல்லாக எல்லாருக்கிட்டையும் பழகிறது, பேசுறது, இதை செய்யறது, அதை செய்யறது, எது நம்ம சொல்கிறோமோ அதை பண்ண, அந்த அந்த மாதிரி.
ஓகே
ஸோ ஒரு டூ டிஃப்ரெண்ட் டாட்டர்ஸு அப்படிதான் நான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே
ரெண்டு பேரும் ஒன்றாவும் இருக்கவும் முடியாது இல்லையா, ஒரே இது.
ரைட்
But at the same time எல்லாருமே நல்லா படிச்சுட்டாங்க. அதில் எனக்கு ரொம்ப ஹாப்பி. அப்பா இவ்வளோ இன்ஸ்டியூஷன்ஸ் நடத்திட்டு இருக்காரு. ஒரு சும்மா ஒரு சொல்லுவாங்க, வாத்தியார் புள்ள மக்கு அப்படின்வாங்க.
correct correct
ஸோ நம்ம இவ்வளோ இன்ஸ்டியூஷன் பண்ணிட்டு இருக்கோம், பசங்க சரியாகவே படிக்கலையே அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பெரிய டாக்டர் போய் லண்டனில் படிச்சுட்டு வந்தா, செகண்ட் டாட்டரும் போய் லண்டனில் படிச்சுட்டு இருக்கா அப்படின்னும் போது I am also proud dad.
ஓகே right. நிறைய சினிமால இருக்கக்கூடிய ஆட்களும் சரி, இல்ல இவரா இருக்கட்டும், நிறைய படங்கள் இவரோடதே பார்த்திருப்பீங்க, நிறைய சினிமாவுடைய டிசிஷன்ஸ் பார்த்திருப்பீங்க. உங்களுக்கு சினிமால வரணும் அப்படிங்கிற ஆசை எங்கேயாவது வந்துதா? அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
ப்ரொடக்ஷன்ல கேக்குறீங்களா?
ப்ரொடக்ஷனாக இருக்கலாம், ஆக்டிங்காக இருக்கலாம், டிரெக்ஷனாக.
இல்ல, ஆக்டிங்லாம் வாய்ப்பே இல்ல.
ஓகே
ப்ரொடக்ஷன்னா ப்ராபப்ளி லைக் இப்போதான் நான் எஜுகேஷனுக்குள்ள வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் ஆயிருக்கு.
அண்ட் இப்போதான் நான் அதை கத்துட்டு இருக்கேன். So at one point of time I feel like okay, நான் வந்து ஓரளவுக்கு இதை நல்லா பண்றேன், I should move on to the next thing. நம்ம வேற ஏதாச்சும் புதுசா ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்னா ப்ரொடக்ஷன் அதையும் நான் ஒரு பிஸ்னஸாக தான் பார்க்குறேன். சினிமா இதனால கிளாமர் அது அப்படி இப்படின்னு பார்க்கல, அதுவும் ஒரு பிஸ்னஸ் தான் அப்படின்ட்டு பார்த்து maybe in the future if it goes well or like if அப்பா ஃபீல்ஸ் லைக் ஓகே எனக்கு ப்ரொடக்ஷன் போர் அடிச்சிருச்சு, வேற ஒரு பேஷன், நான் இப்போ ஸ்போர்ட்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், அந்த மாதிரி வேற ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ்க்கு போனார்னா அஃப்கோர்ஸ் தென் அப்புறம் நான் ப்ரொடக்ஷன் பார்த்து தான் ஆகணும்.
ம் ம் If it goes well. ஓகே சார், இந்த ஒட்டுமொத்த கான்வர்சேஷன்ல நீங்க நடுவுல ஒரு இடத்துல சொன்னீங்க, நிறைய சினிமா பார்ப்போம், ஹோம் தியேட்டர்ல உட்காந்து அட்லீஸ்ட் எல்லாரும் இணைஞ்ச ஒரு வாரத்துல ஒரு சினிமா வச்சு பாத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுடைய டாட்டர்ஸ் யாரோட ஃபேன் சார் ஆக்டர்ஸ்ல?
<laughs>
உங்களுக்கே தெரியாதா?
ஆமா. எல்லாரும் அந்த மாரி ஒரு ஃபேன் மாரி எல்லாம் ஆ யோ ஆமா.
நியூட்ரல்.
ரொம்ப எல்லாம் அவ்வளோதான்.
படம் நல்லா இருந்தா பாப்பீங்க அந்த மாதிரியா?
நல்ல படம் பார்ப்பாங்க. நல்ல படம் நல்லா இருக்குன்னுவாங்க.
ஓகே.
இல்லன்னா நல்லா இல்ல பார்க்காதீங்கன்னு சொல்லுவாங்க.
அப்ப அப்ப நான் அவங்கள்ட்ட கேக்குறேன், அப்பா எடுத்த படங்கள்லே, அப்பா ப்ரொடியூஸ் பண்ண படங்கள்லே உங்களுக்கு அப்பாவோட கிரியேஷன்ல ரொம்ப பிடிச்ச படம்னா?
எனக்கு கோமாளின்ற மூவி ரொம்ப பிடிக்கும். ஏன்னா it's very nice concept and at the same time ஒரு மாதிரி ஜாலியாக ஃபன்னியாக ஒரு feel good movie. At at the same time second ஹாஃப்லேயும் ஒரு நல்ல மெசேஜ் இருக்கும். ஸோ எனக்கு அந்த படம் ரொம்ப பிடிச்சது.
ஓகே.
ஆ அந்த படத்துக்கும் பிரீதா தான் காரணம்.
ஓகே.
ஆமா.
ஓகே.
இது நெறைய பேருக்கு தெரியாது. ஆம், அ பிரதீப் ரங்கநாதன் டைரக்டர் வந்து பிரீதாவுடைய சீனியர் இன் எஸ்எஸ்என் காலேஜ்ல.
ம் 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 ஓகே. ஓகே.
ஸோ அ பிரீதா கிட்ட அடிக்கடி போயிட்டு, போயிட்டு எனக்கு உங்க அப்பா கிட்ட ஒரு அப்பாயின்ட்மென்ட் வாங்கி குடு, வாங்கி குடு, வாங்கி குடுன்னு அடிக்கடி கேட்டுட்டே இருக்கும்போது, எனக்கு பிரீதா அப்பா என்னுடைய சீனியரு.
ம்.
ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்து வச்சிருக்காப்புல. நீங்க ஜஸ்ட் கூப்பிட்டு பாருங்க. அ கேளுங்க. புடிச்சிருந்தா பாருங்க அப்படின்னு சொன்னாப்புல. ஸோ அப்படிதான் வந்து பிரதீப் ரங்கநாதன எனக்கு தெரியும். பிரதீப் ரங்கநாதன கூப்பிட்டு அ அ அவர் எடுத்த அ ஷார்ட் ஃபிலிம பார்த்துட்டு, அது ரொம்ப புடிச்சு போய், நீ என்ன நரேஷன் வச்சிருக்கன்னு கேட்டு, அந்த நரேஷன கேட்டு அது இன்னும் ரொம்ப புடிச்சு போய், அதுக்கப்புறமா உனக்கு இந்த படத்துக்கு யார் ஹீரோ வேணும்னு கேட்டேன். கேட்ட உடனே ஃபர்ஸ்ட்டு அவர் சொன்னது வந்து, ஜெயம் ரவி தான் எனக்கு வேணும் அப்படின்னாப்புல.
ம்.
உடனே அடுத்த செகண்டே ஜெயம் ரவிக்கு ஃபோன் பண்ணி, "ஜ- ரவி நான் ஒரு பியூட்டிஃபுல் ஸ்டோரி கேட்டேன்.
ம்.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆ நீ வந்து அ டைரக்டரு பெரிய ஆளு அதெல்லாம் எதுவுமே பார்க்காத. டேலண்ட் இருக்கு பையன்கிட்ட. மத்ததெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். ஆ டிஓபி, மியூசிக்கு, அதர் திங்ஸ் எல்லாம் பெரிய ஆள போட்டு பண்ணிடலாம். நீ just you hear the story அப்படின்னேன்.
ம்.
உடனே சார் இன்னைக்கே கேட்டுடுறேன் சார். ஃபைவ் ஓ கிளாக் ஆஃபீஸ்க்கு வர சொல்லுங்க அப்படின்னாப்புல. ஸோ அன்னைக்கு ஈவினிங்கே ஆஃபீஸுக்கு அங்கே போயிட்டு கேட்டுட்டு த்ரீ ஹவர்ஸ் ஆச்சு போய் எனக்கு ஃபோனே வரல. வெயிட் பண்ணிட்டே இருந்தேன்.
ம்.
ஃபோர் ஹவர்ஸ் ஆச்சு வரவே இல்லை.
ம்.
ஃபிஃப்த் ஹவரே எனக்கு ஃபோன் பண்ணி ரவி வந்து சார் எப்போ ஷூட்டிங் போகலாம் அப்படின்னா.
ம். ஓ!
அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அது.
Clean swipe.
Clean.
Sir, அதுக்கப்புறம் இப்போ அவர் பயங்கர பிஸியாக இருக்காரு.
Very busy, very busy.
ஆமா. இப் ஆமா.
ஆக்டராகவும் பிஸி ஆயிட்டாப்புல. ஆமா.
லவ் டுடே பாத்தீங்களா சார்?
பார்த்தேன், பார்த்தேன். அது அது நான் பண்ண வேண்டிய படம் தான்.
பேசுனீங்களா?
என்கிட்ட தான் வந்து அந்த நரேஷனும் சொல்லிட்டு, அ இந்த படத்த எடுக்கணும் அப்படின்னாப்புல.
ஓகே.
அப்புறம் நானே அதில ஆக்ட் பண்ணணும். வேற யார் போட்டாலும் அது சரியா வராது அப்படின்னு. அப்படியான்னு அந்த நேரத்தில நமக்கு ஏதோ ரெண்டு, மூணு பெரிய படங்கள் போயிட்டு இருந்ததுனால, நம்ம வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் சார் ஏஜிஎஸ் என்கிட்ட கேட்குறாங்கன்னு, தாராளமா போய் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு he did that film film for him.
Amazing. Sir, அவங்க வந்து சொன்னாங்க கான்ஷியஸாக ஆக்டிங் பண்றதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு. பட் இருந்தாலுமே நீங்க ஃபிலிம் பேக்ரவுண்ட்ல இருக்கனால கண்டிப்பாக உங்களுக்கு நீங்களும் படம் எடுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கலாம், இல்ல உங்களுக்கு அப்ரோச்சஸ் வந்திருக்கலாம், அவங்கள வந்து இந்த படத்துல காஸ்ட் பண்ணலாமா இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கா?
இல்ல, அந்த மாரி எதுவுமே நடந்ததில்ல. அந்த மாரி எண்ணமும் இல்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நானே சினிமால அலோவ்டு இல்ல.
என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க இவ்வளவு படங்களுக்கு அப்புறம்?
ஆமா, ஆமா, ஆமா. அதனால நான் எஜுகேஷன்ல ஃபார்ட்டி த்ரீ இன்ஸ்டிடியூஷன்ஸ் பண்ணிட்டு ப நடத்திட்டு இருக்கோம். ஃபார்ட்டி தௌசண்ட் ஸ்டூடண்ட்ஸ் மேல படிச்சுட்டு இருக்காங்க. ஒரு seven to eight thousand teaching and நான் நான் டீச்சிங் இருக்காங்க. ஸோ இவங்கள பார்த்துட்டு இருக்கிறதே ச சரியா போயிட்டுருக்கு. எதுக்கு மூவி? மூவியெல்லாம் வேண்டாம் அப்படின்னு வந்து ஒய்ஃப் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா வந்து மூவி பண்ணக்கூடாது அப்படின்ட்டு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன், ரூல்ஸ் இருக்கு.
ஓ, ரூல்ஸ் இருக்கு. ம்
அதனால தான் நான் இன்ன வரைக்கும் ஒரு ஷூட்டிங் கூட நான் என் படத்துக்கு போனதே கிடையாது. அதில போய் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. அத இங்க கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. ஸோ இத வந்து நான் ஒரு ஒரு பேஷனாவும், அப்பா வந்து cinema artist, Comedian.
of course.
M G R படங்களெல்லாம் comedy பண்ணியிருக்காரு. நானும் வந்து அ சின்ன வயசுலயும் சரி, இப்போவும் ஒரு இருபது, இருபத்தஞ்சு படங்கள்ல நடிச்சிருக்கேன். ஸோ அந்த அந்த ஒரு பேஷன்ல தான் நம்ம இப்போ படங்கள் பண்ணிட்டுருக்கோம். அது மட்டும் இல்லாம இப்போ வந்து வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷனல் வந்து பப்ளிக் அ லிமிடெட் ஆயிடுச்சு. ஸோ ஐபிஓக்கு போயிட்டோம். அதுதான் ஃபர்ஸ்ட்டு அ கம்பெனி இப்போ ரீசென்ட்டா ஐபிஓ என்டர்டெயின்மென்ட்ல ஐபிஓ போயிருக்கிறது வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷனல் தான்.
ஓகே.
ஸோ அது வந்து ஒரு இப்போ கார்ப்பரேட் பண்ணிட்டோம்.
ம் ம்
ஸோ இதில் இப்போ ஷேர் ஹோல்டர்ஸு, ஷேர்ஸு அந்த மாதிரி ரொம்ப பெரிய லெவலில் போயிட்டு போயிடுச்சு.
வாஸ்ட் ஆயிடுச்சு.
ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் இப்போ வருஷத்துக்கு ரெண்டு படம் எடுத்தாகணும். ப்ராஃபிட் லாஸ் காமிச்சாகணும், டிவிடெண்ட் கொடுத்தாகணும். ஸோ அதெல்லாம் நிறையா இப்போ வந்துட்டதுனால அ வேற ஒரு செட்டப்பில் படங்கள்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் it's a purely a business மாதிரி அ போயிட்டுருக்கு.
ஓகே.
அதில் வந்து நானே இப்போ ஆக்ட் பண்ணுறதில்ல. எனக்கு அஃப்கோர்ஸ் டைம் இல்லை. அதனால் நான் ஆக்ட் பண்ணுறதில்ல. அதனால் வீட்டில் இருந்து யாருமே வந்து
நோ சினிமா
சினிமாவில் வந்து ஆக்டிங்கெல்லாம் வரவே மாட்டாங்க.
வாய்ப்புகள் இல்லை.
அதில் யாருக்குமே இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அவங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ரைட்.
ஆ
அதனால big no for it.
ஆமாம், ஆமாம். But I don't know about my son. அவர் வந்து பயங்கரமாக வந்துட்டு இருக்காப்புல. என் சன்னு சர்வேஷ், அவர் வந்து ஃபுட்பாலில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால அவருக்காக ஒரு ஃபுட்பால் கிளப் ஆரம்பித்து அந்த கிளப்பில் இப்போது அதை வந்து இந்தியா லெவலில் எடுத்துகிட்டு போகணுன்றது.
ஓகே
He is only fourteen year old.
okay
அவர் பேர்லேயே அவரே கம்பெனி ஆரம்பித்து அவரே ரன் பண்ணுற மாதிரி இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
okay ஓகே
அவருக்கும் ஒன்று இப்போ சினிமாலாம் பார்ப்பாப்புல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக. ஸோ எங்கள் எல்லாருமே ஹோல் ஃபேமிலியே படம் பார்ப்போம். ஈவன் தோ என் ஒய்ஃபுக்கு சினிமா பிடிக்கலன்னா கூட என் கூட எல்லா படமும் வந்து பார்த்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது.
okay. <laughs>
வீட்லேயும் வந்து ஸோ அப்படி பார்த்து பார்த்து அவங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு சினிமாவில்.
ம் ம் ம்
பார்ப்பாங்க, சினிமா பார்க்குறதோட அவங்க நிறுத்திப்பாங்க.
ஓகே.
அதனால் யாருமே வந்து சினிமாவுக்கு வருவாங்கன்றது எனக்கு இல்ல.
ஓகே.
நம்பிக்கையும் இல்ல, வரவும் மாட்டாங்க. எனக்கு அதுல உடன்பாடும் இல்ல.
பட் சர்வேஷ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
அது அது தெரியாது. அது எப்படி போகுது?
Maybe in future sir.
Maybe maybe is is only fourteen year old.
Okay.
அதனால பார்ப்போம் அது.
ஓகே. அப்போ ஃபிங்கர்ஸ் கிராஸ். I think அவருக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு நீங்க சொல்றதை பார்த்தா. இன்னைக்கு பர்சனலாக பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டதும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. All the very best to both of you. இன்னும் பல கனவுகள் நனவாகட்டும். Thank you for being here.
Thank you so much.
நீங்களும் உங்க ஃபேமிலியும் இந்த சம்மரை இன்னும் சந்தோஷமா என்ஜாய் பண்ற விதமா மேஜிக்கல் மெர்மெட் ஷோ ஏப்ரல் பன்னிரண்டு முதல் மே முப்பத்தி ஒன்று வரை உங்கள் விஜிபி மெரைன் கிங்டம்ல நடக்குதுங்க. தினமும் ஆறு ஷோ, கண்டிப்பா வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.